அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போற விஷயம் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருபாலை சந்திக்கும் கோப்பாய் சந்திக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல வந்து காணி வந்து விற்பனைக்காக வந்து விடப்பட்டிருக்கிறாங்க. அந்த காணி எங்கே இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது வந்து யாழ் கோப்பாய் நாவலர் தமிழ் வித்தியாலயம் சொல்லி ஒரு வித்தியாலயம் இருக்கு. அதாவது இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா இருபாலை சந்தி வந்து இருக்குது, இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா கோப்பாய் சந்தி இருக்குது. அதுல நடுவுல தான் வந்து யாழ் கோப்பாய் நாவலர் தமிழ் வித்தியாலயம் சொல்லி இருக்குது. இந்த பாடசாலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீதியில தான் இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்து விடப்பட்டிருக்குது. நாவலர் பாடசாலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வீதி தான் இந்த வச்சாவளை வீதி என்று சொல்லி ஒரு வீதி. இந்த வீதிக்குள்ள தான் வெறும் ஒரு நூறு மீட்டர் தூரத்துல வந்து காணி விற்பனைக்கு இருக்குது. இந்த சீமெந்து வீதி கழிச்சு வந்தோட வந்து ஒரு தார் வீதி கொண்டு வருகிறது. அதுக்கு பக்கத்துல தான் இந்த காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. வீதியின் ஓரத்துல வந்து சின்ன ஒரு வைரவர் கோயில் வந்து இருக்கு. அந்த வைரவர் கோயிலுக்கு எதிராக தான் அந்த காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த தார் வீதியை கொண்ட இந்த காணி தான் பதினான்கு பரப்பு காணி. இந்த இந்த காணி தான் விற்பனைக்காக வந்து விடப்பட்டிருக்குது. இந்த காணிக்கு உள்ளுக்குள்ள போய் உங்களுக்கு ஒரு வடிவாக காட்டுறேன். இந்த காணியில என்னென்ன வளங்கள் வந்து இருக்குது, இந்த காணியை நீங்கள் வாங்குறதால வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லியும் இந்த காணொலியை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்றேன். இந்த பதினான்கு பரப்பு காணியில வந்து பார்த்தோம்னு சொன்னால் பதினாலு அடியில வந்து பாதை வந்து விடப்பட்டிருக்குது. பாதைகள்லாம் பிரித்து தான் வந்து விற்பனைக்காக வந்து விடப்பட்டிருக்குது. தொடர்ந்து காணொலியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பு என்ன விலையில வந்து இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலேயும் ஒரு பாதை வந்து இருக்குது. அது நீங்கள் இந்த ஸ்கூலுக்கு, அதாவது நாவலர் பாடசாலைக்கு வந்து அங்காள பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதையால் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையை வந்து நீங்கள் சந்திச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வந்த பாதை வந்து இந்த பாதை, அதாவது வந்து நாவலர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இப்போ ஒழுங்கையாளர் அங்கி வந்து பாதையாளர் அங்கி இந்த தார் ரோட்டுக்கு வந்தோன்னு தான் இந்த காணி வந்து இருக்குது. இந்த காணி வந்து மொத்தம் பதினான்கு பரப்புன்னு வந்து சொல்லப்பட்டிருக்குது. பாதைகள் எல்லாம் பிரித்து வந்து அழகாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கிற காட்சியை வந்து நீங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வளங்களுமே வந்து இருக்குது. இங்கே சுத்தவர வந்து தென்னை மரங்கள் எல்லாமே வந்து நடப்பட்டிருக்கு. அப்போ வந்து இது தோட்ட தோட்டங்கள், மற்றது வந்து வீட்டு தோட்டங்கள், மற்றது தென்னைகள், பனைகள் நடக்கூடிய ஒரு வளங்கள் நிறைந்த ஒரு மண்ணை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக வந்து இருக்கும். இதுதான் இந்த காணி. நாங்கள் வந்த பாதை தான் இந்த பாதை. இந்த பாதையில தான் இந்த காணிக்கு வந்து வந்து நாங்கள் இந்த காணிக்கு வந்து இங்கால பக்கம் ஒரு பாதை ஒன்று போகுது. இதுக்குள்ள நாங்கள் போனோம்னு சொன்னால் பருத்தித்துறை இந்த லில்லி ஹோம் அடிக்கு வந்து நாங்கள் போகக்கூடிய மாதிரியாக வந்து இருக்கும். அப்போ இங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இரு கோபாய்க்கும் இருபாலைக்கும் இடையில இருக்கக்கூடிய வீதியால் வந்து வந்து நாங்கள் இப்படியே பருத்தித்துறைக்கு போகக்கூடிய மாதிரியாக இருக்கும். ஆகவே ரெண்டு பிரதான வீதிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு பதினான்கு பரப்பு காணி தான் இப்போ விற்பனைக்காக வந்து விடப்பட்டிருக்குது. மற்ற இந்த காணியில வந்து அக்கம் பக்கம் எல்லாமே வந்து ஒரு எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. இப்போ எந்த ஒரு வெறும் வீடுகள் வெறும் காணிகள்னு சொல்லி இல்லை, சுத்த வட்டம் வந்து எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய ஒரு காணியை தான் வந்து நீங்கள் இப்போ பெற்றுக்கொள்ள போறீங்க. இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம்னு சொல்லி பார்த்தோம்னால் அக்கம் பக்கத்துல எல்லாம் போய் வந்து நாங்கள் வடிவ விசாரிச்சு பார்த்து அவங்களோட தண்ணி எல்லாம் வந்து வாங்கி குடிச்சு நாங்கள் நல்ல தண்ணி, அதாவது வந்து இங்கே நீங்கள் தண்ணிக்குன்னு சொல்லி வேறு இடங்களுக்கு போய் தண்ணிக்குன்னு சொல்லி நீங்கள் போய் அலைச்சல் பட வேண்டிய தேவை வந்து இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஊற்று கிணறுகளை வந்து நல்ல தண்ணிகளை வந்து கொண்டிருக்கிறத வந்து நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்குது. இந்த காலத்தில் உண்மையாக ஒரு நல்ல தண்ணிகள் எடுக்கக்கூடிய பிரதேசத்தில் நாங்கள் போய் காணி வேண்டி வீடு கட்டி இருக்கிறது எல்லாமே ஒரு வரப்பிரசாதமான ஒரு விஷயம். இந்த காணியில வந்து ஒரு நல்ல தண்ணி வந்திருக்குது. மற்றது வந்து நல்ல வளங்களும் வந்திருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியாக மரங்கள் வைத்தால் வளரக்கூடிய மாதிரியான நல்ல மண் வளம் கொண்ட ஒரு பிரதேசமாக வந்து நாங்கள் இதை பார்த்துக்கொள்ளலாம். இங்கே சுற்றி வர நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலே எங்கேயுமே வந்து தென்னை மரம் தான் அதிகமாக வந்து காணப்படுது. அப்போ வந்து இங்கே எந்த மரங்களுமே வந்து வச்சால் வளரக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த மண் வளம் வந்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான ஒரு விஷயமா வந்து நாங்கள் பார்த்து கொள்ளலாம். பாடசாலைக்கு அங்காள பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாதையால் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கேட் அடி உங்களோட வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேட் அடிக்கு வந்து நீங்கள் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இங்கால பக்கம் பாதை இருக்குது, அங்காள பக்கமும் வந்து பாதை இருக்குது. இப்படியே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை பகுதிக்கு வந்து நாங்கள் நீங்கள் போகக்கூடிய ஒரு மாதிரியாக வந்து இருக்கும். காணி வந்து இப்போதான் வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்கிறபடியால் இதில் இருக்கக்கூடிய புல்லுகள் எல்லாம் வெட்டி அதில் துப்புரவு பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஆகவே இந்த காணியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தோட வந்து தொடர்பு கொண்டு உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் எங்களோட வந்து கதைச்சு கொள்ளலாம். உண்மையில வந்து நல்ல வளம் கொண்ட இடங்கள் இடத்துல வந்து நாங்கள் குடியேறணும்ன்றது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை வந்து இருக்கும். அந்த வகையில் இந்த காணி வந்து நல்ல ஒரு வளம் கொண்ட இடம், நல்ல ஒரு சுற்றாடல் வளம் கொண்டது, மற்றது எல்லா வசதியும் வந்து கொண்ட இடமாக வந்து நாங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆகவே இந்த காணியை வந்து பெற போறீங்கன்னு சொன்னால் எங்களோட தொலைபேசி இலக்கத்தோடு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களோட வந்து கதைச்சு இந்த காணியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.